Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ஸ்ருதி ரவியோட திருமண நாள் ஃபங்க்ஷன் ரொம்ப நல்லபடியாக முடியுது. ஆனால் அங்கே வந்த ஸ்ருதியோட அப்பாவுக்கு மட்டும் ரவிக்கும் ஸ்ருதிக்கும் இடையில ஏதாவது பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு சந்தேகப்படுறாரு. அதனால் ஸ்ருதியோட அம்மா சுதா கிட்ட சொல்கிறாரு, மறுபடியும் ஏதாவது ஸ்ருதிக்கும் ரவிக்கும் இடையில பிரச்சனைன்னு எனக்கு தெரிய வந்தா அண்ணாமலை குடும்பத்தையே நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சுதா கிட்ட சொல்ல, அதுக்கு சுதாவும் அதான் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு ஸ்ருதியும் மாப்பிள்ளையும் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்களே, வேணும்னா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா இங்கே ஸ்ருதிக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. வீட்டுக்கு போன ஸ்ருதி மீனா கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. மீனா ரொம்ப நன்றி மீனா, நீங்களும் முத்துவும் வந்து என்ன நடந்தது அப்படின்றத உண்மையை புரிய வைக்காமல் இருந்திருந்தா ரவி மேலே உள்ள கோவத்தில் நான் என்ன வேணாலும் செஞ்சுருப்பேன். மறுபடியும் நான் ரவியை விட்டு பிரியக்கூட நிறைய வாய்ப்பு இருந்தது. என் கோவத்தால் தான் இப்படி ஒரு தப்பான முடிவெடுத்துட்டேன். ஆனால் சரியான சமயத்துக்கு நீங்களும் முத்துவும் வந்து நடந்த எல்லாத்தையும் சொல்ல என்ன ஏதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இனி ரவியை விட்டு பிரியவே கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கேன். அது எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தான் மீனா. இப்போ வரைக்கும் நான் ரவி கூட சந்தோஷமாக இருக்கேன்னா அதுக்கு காரணமே நீங்களும் முத்துவும் தான் அப்படின்னு விஜயா முன்னாடி மீனாவோட கையை பிடிச்சி ஸ்ருதி ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. இதை பார்த்த விஜயாவும், ஸ்ருதி போதுமா, மீனா ஒன்றும் உனக்கு பெருசாக நல்லது செய்யல, குடும்பத்தை ஏமாத்தி தான் உனக்கும் ரவிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா, அதனால எவ்வளோ பிரச்சனை வந்ததுன்னு உனக்கு தெரியாதா என்ன? இப்போ வரைக்கும் மீனாவை எதுக்கு புகழ்ந்து பேசிகிட்டு இருக்க? நாங்கள் எல்லாரும் இருக்கோம்ல, நீயும் ரவியும் நல்லா இருக்கணும் தான் நாங்களும் நினைக்கிறோம். ஆனால் மீனா மட்டும்தான் உனக்கு நல்லது செஞ்சதா நீ நினைக்கிற அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ரவியும் யார் சொன்னாலும் யார் சொல்லலைனாலும் இன்னைக்கு நான் ஸ்ருதி கூட இவ்வளோ சந்தோஷமா இருந்தேன்னா அதுக்கு காரணமே மீனா அண்ணியும் முத்துவும் தான். என் மேலே உள்ள கோவத்தில் ஸ்ருதி என்னை விட்டு பிரியணும்னு முடிவெடுத்துட்டா. அதனால தான் ஸ்ருதி ஃபங்க்ஷனுக்கு கூட வராமல் அவள் அந்த வக்கீலை பார்க்க போயிருக்கா. ஆனால் ஸ்ருதி வரலையேன்னு நான் என்ன செய்யன்னு தெரியாமல் திரு திருன்னு முழிக்க மீனாவும் முத்துவும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்ருதியை கூட்டிகிட்டு வந்து எங்களை ஒன்று சேர்த்து வச்சுட்டாங்க. உண்மை என்னன்னு ஸ்ருதிக்கும் புரிய வச்சுட்டாங்க. இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி இங்கே ஸ்ருதி ஒரு பக்கம் மீனாவை புகழ்ந்து பேசுகிறாங்கன்னா, இங்கே ரவியும் மீனா முத்துவை விட்டு கொடுக்காம ரொம்ப புகழ்ந்து பேச இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க ரோகிணிக்கும் இங்கே விஜயாவுக்கும் ரொம்பவே கோவம் வருது. உடனே அண்ணாமலை மீனா கிட்ட சொல்கிறாங்க, பரவாயில்லம்மா மீனா, வீட்டில் உள்ளவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா கூட அந்த பிரச்சனையை சமாளித்து சமாதானப்படுத்தி ஒன்று சேர்த்து வைக்கிறீங்கல்ல, உங்கள் நல்ல மனசுக்கு முத்து மீனா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் இனி எல்லாமே நல்லதாக தான் நடக்க போகுது பாரு அப்படின்னு சொல்லும்போது அண்ணாமலையும் இங்கே இப்படி சொன்னதை கேட்டுட்டு மீனா முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே மீனா கிச்சனில் வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது அங்கே போன முத்து சொல்கிறாரு, ஆமாம் மீனா, என் ஃபோன் கிடச்சிருச்சு. ஏற்கனவே இந்த ஃபோன் எப்படி யார்கிட்ட போச்சு என்ன ஏதுன்ற விவரத்தை கண்டுபிடிக்கணும்னு நினச்சேன், உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன். ஆனால் இந்த ரோகிணியோட ஃப்ரெண்டுக்கிட்ட போயிட்டு நான் விசாரித்தப்ப ஏதேதோ போய் சொல்லி சமாளிச்சிட்டாங்க. ஆனால் இந்த ஃபோனை கண்டிப்பாக அந்த பார்லரமாக தான் எடுத்திருப்பாங்க. இவங்க தான் கொண்டு போய் அந்த சிட்டிக்கிட்டையும் கொடுத்துருக்கணும். ஆனால் எதுக்காக இவங்க இப்படிலாம் செஞ்சாங்கன்ற உண்மையை கண்டுபிடிக்க வேண்டாமா அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே மீனாவும் இப்போதைக்கு மறுபடியும் வேற ஒரு பிரச்சனையை நம்ம செய்ய வேண்டாங்க, உண்மையை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா ரோஹிணி கிட்ட இதை பற்றி கேட்போமே அப்படின்னு சொல்ல, என்ன மீனா நீ இங்கே ரவி ஸ்ருதியோட திருமண நாள் ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொன்னேன், அதனால தான் இந்த பிரச்சனையை நான் வீட்டில் யார்கிட்டையுமே சொல்லாமல் இருந்தேன். நமக்கு இந்த பார்லர்மா மேலே தான் சந்தேகம்னு அப்பா கிட்டேயும் இந்த அம்மா கிட்டேயும் சொல்லிட வேண்டிதானே. அப்போ தான் இந்த ரோகிணிக்கு புரிய வரும், நமக்கு பாதி உண்மை தெரிஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக அவங்க மூலமாக உண்மை வெளியில் வர வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதுக்கு மீனா கண்டிப்பாக ரோகிணி உண்மையை சொல்ல மாட்டாங்க, அப்படி உண்மையை சொன்னால் வீட்டில் எல்லார் முன்னாடியும் வசமாக மாட்டிப்போம் அப்படின்றது ரோகிணிக்கு நல்லாவே தெரியும். இவ்வளோ பொய் சொன்ன ரோகிணி எப்படிங்க எல்லார் முன்னாடி உண்மையை ஒத்துப்பாங்க? அதனால முதல்ல உண்மையை கண்டுபிடிங்க, அப்புறமா ரோகிணியே இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். விஜயா அத்தை முன்னாடி ரோகிணி செஞ்ச எல்லாத்தையுமே நம்ம சொல்லி அவங்கள வசமாக மாட்டி விடணும் அப்படின்னு மீனாவும் முத்துவும் பேசிட்டு இருக்க எல்லாத்தையுமே ரோகிணி கேட்டுடுறாங்க. ரோகிணி கேட்டது மட்டும் இல்லாமல் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இந்த முத்து இன்னும் என் மேலே சந்தேகப்பட்டுட்டு இருக்காரு, அப்போ சத்யாவை பற்றின எல்லா அந்த வீடியோ வெளியில் வர காரணமாக இருந்தது நான் தான் அப்படின்னு முத்து மீனாவுக்கு தெரிய போய் தானே எப்படியாவது இந்த உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. நான் வசமாக மாட்டிக்கிட்டேன்னா அப்புறம் சிட்டியை பற்றின எல்லா உண்மையும் தெரிய வந்துடும். நான் சிட்டிக்கிட்ட கடன் வாங்கினது, உதவிக்குன்னு போய் நின்னது, பிஏ தினேஷை பற்றின எல்லா விஷயமும் வெளியில் வந்தால் அப்புறம் நான் எப்படி மனோஜ் கூட சந்தோஷமாக வாழ முடியும்? ஏதாவது செய்யணும், இந்த பிரச்சனை வெளியில் வராமல் ஏதாவது செஞ்சு சமாளிச்சே ஆகணுமே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. இன்னொரு பக்கம் மனோஜும் அண்ணாமலையும் கடைக்கு கிளம்பி போக அங்கே மனோஜுக்கு சப்டீலர்ஸ் எல்லாருமே ஃபோன் பண்ணுறாங்க. என்ன மனோஜ் இது, நீங்கள் பணத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு பொருளையும் அனுப்பாமல் இருந்தால் எத்தனை நாள் தான் நாங்கள் பொறுமையாக காத்துட்ருக்க முடியும்? ஒன்று பணத்தை திருப்பி கொடுங்க, இல்லைனா பொருளை அனுப்பி வைங்க அப்படின்னு கேள்வி கேட்க மனோஜ் என்ன செய்யனே தெரியாமல் திரு திருன்னு முழிக்கிறாரு. மனோஜ் ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறத பார்த்துட்டு அண்ணாமலை ஃபோனை வாங்கி பேசுகிறாரு. எல்லா சப்டீலர்ஸ்க்கும் புரிய வைக்கிறாரு. உங்களுக்கு நாங்கள் பணத்தை திருப்பி தர முடியாது, சீக்கிரமாகவே பொருளை அனுப்பி வச்சிடுறோம், ஆனால் உங்களால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நாங்கள் சீக்கிரமாக செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே செஞ்சுருவோம், நாங்கள் உங்களை கண்டிப்பாக ஏமாற்ற மாட்டோம் அப்படின்னு நம்பிக்கையாக பேசிட்டு ஃபோனை வைக்கிற அண்ணாமலை மனோஜை திட்டுறாரு. பாத்தியா, எல்லாரும் ஃபோனில் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, கேள்வி கேட்குறாங்க, பணத்தை திருப்பி கொடுக்க சொல்கிறாங்க. இப்படியே போச்சுன்னா அப்புறம் தேடி வந்து தேவையில்லாமல் பிரச்சனை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. மனோஜ், ஏற்கனவே நீ ப முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏமாந்து போய் நிற்கிற, இப்போ கிடைச்ச டீலர்ஷிப்பும் ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதனால் நீ தான் எப்படியாவது பொருளெல்லாம் கொடுக்கறதுக்கு எல்லா ஏற்பாடையும் செய்யணும். இந்த கடையோட ஓனராக இருக்கணும்னு ஆசைப்படுற நீ நீ வரக்கூடிய பிரச்சனையவும் சமாளிக்க தெரியணும்ல. இப்போ பாரு, அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாமல் திரு திருன்னு முழிக்கிறியே அப்படின்னு மனோஜை நிற்க வச்சு திட்ட ஆரம்பிக்கிறாரு அண்ணாமலை. உடனே மனோஜும், அப்பா என்கிட்ட மட்டும் பணத்தை வச்சுக்கிட்டு நான் என்னப்பா சப்டீலர்ஸ்க்கு பொருள் அனுப்பாமையா இருக்கேன்? நான் பணத்தை அனுப்புனா தானப்பா பொருள் எனக்கே வரும், என்ன செய்யனே தெரியலப்பா அப்படின்னு சொல்ல, அதான் ரோகிணி சொன்னால ஏற்கனவே அந்த ஏமாந்த முப்பது லட்ச ரூபா பணத்தை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிருவேன்னு. அப்போ நீங்கள் தானேப்பா பொறுப்பை எடுத்துக்கிறீங்க, நீங்கள் தானே வந்து அந்த முப்பது லட்ச ரூபா பணத்தையும் கண்டுபிடிக்கணும். முத்து மீனா உதவி செய்ய வந்தப்ப யாரும் உதவி செய்ய வேண்டான்னு அவமானப்படுத்திடுறீங்க. இப்போ என்கிட்ட வந்து இதெல்லாம் சொன்னால் நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு அண்ணாமலை மனோஜை வெளுத்து வாங்குறாரு. இதுக்கு மேலே என்ன செய்யன்னு தெரியாமல் இருக்கிறாரு மனோஜ். இங்கே ரோகிணி மீனாவும் முத்துவும் பேசிக்கிட்ட எல்லாத்தையும் அவங்க ஃப்ரெண்டு வித்யா கிட்ட சொல்கிறாங்க. உடனே வித்யாவும் இப்போ என்ன செய்ய போகிற, மீனா முத்துவும் சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக உண்மையை கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. என்கிட்ட வந்து உண்மையை தெரிஞ்சுக்கணுன்னு முத்து நினச்சப்ப உனக்காக போய் சொல்லி சமாளிச்சிட்டேன், அதனால என்னால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் எப்படியாவது இந்த சிட்டிக்கிட்ட தான் நீ ஃபோனை கொண்டு போய் கொடுத்த, அது எதுக்காக கொடுத்தன்ற உண்மையெல்லாம் முத்து கண்டுபிடிச்சா கண்டிப்பாக ரோகிணி உன்னை முத்து சும்மா விடவே மாட்டாரு அப்படின்னு வித்யா சொன்னதை கேட்டு ரோகிணி ரொம்பவே பதட்டமாயிடுறாங்க. கண்டிப்பாக இதை சிட்டிக்கிட்ட போய் சொல்லணும், சிட்டி மூலமாக நம்மளுக்கு மறுபடியும் ஏதாவது உதவி கிடைச்சா நல்லாயிருக்கும், முத்துவும் மீனாவும் என்னைக்கும் என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கவே கூடாது அப்படின்னு நினச்சிட்டு ரோகிணி மறுபடியும் சிட்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே சிட்டியும், என்ன மேடம் நீங்கள் தான் வட்டி பணத்தை சரியாக கொடுத்துட்டீங்களே, எனக்கு எதுக்கு ஃபோன் பண்ணுறீங்க, ஒரு வேளை அந்த கதிரோட ஃபோட்டோ கிடச்சிருச்சா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட நான் பேசணும், நாம் எப்பயுமே பார்க்குற இடத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. ஏன்னா இங்கே சிட்டியோட ஆஃபீஸ்க்கு போனால் மீனாவோ முத்துவோ பார்த்துட்டா பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு சிட்டியை வர வச்சு அங்கே ரோகிணியும் போகிறாங்க. ரோகிணி சிட்டிக்கிட்ட பேசுகிறாங்க. இங்கே ரோகிணி சிட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, முத்து மீனாக்கு உங்கள் மேலே சந்தேகம் வந்துருச்சு, ஃபோனை நான் தான் கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துருப்பேன், அந்த வீடியோ வெளியில் வர காரணமாக இருந்ததும் நீங்கள் தான் அப்படின்னு முத்துவும் மீனாவும் யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு சிட்டியும் இப்போ அவங்க சந்தேகப்பட்டா எனக்கு என்ன, முத்துவுக்கு எதிராக தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறது நான் தான், அப்போ முத்துவுக்கு கண்டிப்பாக சந்தேகம் வரதானே செய்யும், நீங்கள் கவலைப்படாதீங்க, என்ன நடந்தாலும் நான் உங்களை பற்றி மட்டும் வெளியில் யார்கிட்டையும் சொல்லவே மாட்டேன் ரோகிணி அப்படின்னு இங்கே சிட்டி சொல்லும்போது அங்கே சிட்டியோட ஆளும், ஆமாம் சிட்டி, அந்த சத்யா ஏற்கனவே நீ என்னென்ன செஞ்ச அப்படின்றத என்கிட்ட விசாரிச்சான், நானும் பெருசாக அதை எடுத்துக்கல, அப்போ சத்யாக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, சத்யா தான் முத்துக்கிட்ட உண்மையெல்லாம் சொல்லியிருப்பான் போலையே அப்படின்னு சொல்ல, உடனே ரோகிணியும் அப்போ கண்டிப்பாக சிட்டி உன்னை ச முத்து தேடி வருவான், உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கணும்னு நினைப்பான், நீ என்னை வசமாக மாட்டி விட்டுறாத அப்படின்னு சொல்லும்போது கவலைப்படவே படாதீங்க, நான் என்னைக்கும் உங்களை பற்றி யார்கிட்டையும் எதுவும் சொல்லவே மாட்டேன், நீங்கள் என்கிட்ட பணத்தை கடனாக வாங்கியிருக்கீங்க, அப்பப்போ எனக்கு உதவி செய்கிறீங்க, நான் எப்படி உங்களை அந்த முத்துக்கிட்ட மாட்டி விடுவேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது உடனே வித்யா சொல்கிறாங்க, ரோகிணி ரொம்ப நேரம் இங்கே இருக்கிறது நல்லதில்லை, சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு உடனே இங்கேருந்து கிளம்பணும், யாராவது பார்த்தா ஏன் முத்துவே பார்த்தாலும் பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்னு வித்யா சொல்கிறாங்க. உடனே சிட்டி சொல்கிறாரு, ஏற்கனவே சத்யாவை பற்றி நான் போலீஸ்கிட்ட வசமாக மாட்டி விட்டேன், அந்த முத்துவால தான் ச சத்யாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் தப்பிச்சிட்டான், ஆனால் மறுபடியும் இந்த சத்யாவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை செய்ய போகிறேன். சத்யாவோட ஒரு விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும். அதை மட்டும் நான் வெளியில் போலீஸ்கிட்ட சொன்னால் கண்டிப்பாக சத்யா அதுலேருந்து தப்பிக்கவே முடியாது. இந்த முறை சத்யாவுக்கு நான் பெரிய பிரச்சனையாக செய்ய போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே ரோஹிணியும், நீ ஏதாவது பிரச்சனை செஞ்சால் மட்டும்தான் முத்து என் மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்னு என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினைக்க மாட்டான். நீ தான் இதுலேயும் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு பேசிட்டு ரோகிணியும் வித்யாவும் உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சத்யா, முத்து, மீனான்னு இவங்க மேலெல்லாம் ரொம்பவே கோவமாக இருந்த சிட்டி மறுபடியும் ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கே சொல்கிறாரு, இந்த சத்யா நம்மக்கிட்ட வேலை பார்த்தான், அவனுக்கு தேவையான பணத்தெல்லாம் நான் தந்தேன், எவ்வளவோ இந்த சத்யாவுக்கு உதவி செஞ்சுருக்கேன். ஆனால் இப்போ என்னையே முத்து மீனா கிட்டையும் போலீஸ்கிட்டையும் வசமாக மாட்டி விடுறதுக்கு என்னை பற்றியே இந்த சத்யா விசாரிச்சுட்டு வேற இருக்கானா? சத்யாவை நான் சும்மா விட போகிறதே இல்லை. பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செஞ்சு சத்யாவை போலீஸ்கிட்ட வசமாக மாட்டி விட்டு அவன் காலேஜில் போய் படிக்காதபடி நான் செஞ்சாதான் நான் யாருன்னு முத்து மீனாவுக்கும் அந்த சத்யாவுக்கும் புரிய வரும் அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்க. அப்போ தான் இங்கே சிட்டிக்கிட்ட வேலை பார்த்துட்டு இருக்க அந்த சத்யாவோட ஃப்ரெண்டு யோசிக்கிறாரு, சத்யா இப்போ தான் கொஞ்ச நாள் திருந்தி காலேஜுக்கு போய் நல்லா படிக்கணும், தான் குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் இருக்கான். இப்போ சத்யாவுக்கு பிரச்சனை வந்தால் அவனால் காலேஜ் படிப்பை முடிக்கவும் முடியாது, அவனால் அவன் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் அவமானப்பட்டு நிற்பாங்களே, இது எப்படியாவது சத்யாவுக்கு சொல்லணும், என்னதான் இருந்தாலும் சத்யா என் ஃப்ரெண்டாச்சே அப்படின்னு நினச்ச அந்த சிட்டிக்கிட்ட வேலை பார்க்குறவரும் யாருக்கும் தெரியாமல் சத்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. இங்கே சத்யா காலேஜுக்கு கிளம்பி போகும்போது சிட்டிக்கிட்ட வேலை பார்க்குற சத்யாவோட ஃப்ரெண்ட் ஃபோன் பண்ண இங்கே சத்யாவும் ஆமாம் எங்கே இருக்க, இப்போ என்ன ஃபோன் பண்ணியிருக்கேன்னு கேட்க நடந்த எல்லாத்தையுமே சத்யா கிட்ட அவரோட ஃப்ரெண்ட் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. நீ எதுக்குமே கவலைப்படாமல் நீ படிப்பு மட்டும் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்து. இந்த சிட்டி ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை செஞ்சு உன்னை போலீஸ்கிட்ட வசமாக மாட்டி விடணும், நீ மேற்கொண்டு படிப்பை வந்து படிக்கக்கூடாது, முன்னேறக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறைய வேலையை செஞ்சிட்ருக்கான். நீ பேசாமல் இந்த எல்லா உண்மையவும் உன் மாமா முத்துக்கிட்டையும் உன் அக்கா கிட்டேயும் சொல்லிடு, அப்போ தான் உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் அவங்க பார்த்துப்பாங்க. நான் இந்த விஷயத்த உன்கிட்ட சொன்னதை வேறு யார்கிட்டையும் சொல்லிடாத அப்படின்னு சிட்டி பேசின எல்லாத்தையுமே இங்கே சத்யா கிட்ட சொல்லிட்டு ஃபோனையும் வச்சிடுறாரு சத்யாவோட ஃப்ரெண்ட். உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு சத்யா இந்த சிட்டி இப்படியெல்லாம் பெருசாக திட்டம் போட்டுட்ருக்கான், உடனே இதை முத்துமாமா கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சவாரிக்கு போன முத்துவுக்கு இங்கே சத்யா ஃபோன் பண்ணி, மாமா நீங்கள் எங்கே இருக்கீங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்ல, சத்யா நீ காலேஜுக்கு கிளம்பலையா அப்படின்னு கேட்குறாரு. காலேஜுக்கு போயிட்டு தான் மாமா இருக்கேன், உங்களை வந்து நான் பார்க்கணுமே அப்படின்னு சொல்லும்போது, இப்போ நான் சவாரிக்கு போயிட்டுருக்கேன், வேலையை முடிச்சுட்டு செட்டுக்கு தான் போவேன், நீ அங்கே வந்துடுறியா அப்படின்னு சொல்லும்போது, சரி மாமா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி முத்துவா பார்க்கறதுக்காக கார் செட்டுக்கு கிளம்பி போகிறாரு. அங்கே சத்யா நடந்த எல்லாத்தையுமே முத்துக்கிட்ட ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. இந்த ரோகிணி மட்டும் இல்லாமல் சிட்டியும் சேர்ந்து இவ்வளோ பெரிய திட்டம் போட்டிருக்காங்க, அவங்கள பற்றின உண்மை வெளியில் வரக்கூடாதுன்றதுக்காக என்ன போலீஸ்கிட்ட மாட்டி விடணும்னு நினைக்கிறாங்க மாமா. நீங்கள் தான் எப்படியாவது இந்த பிரச்சனையும் என் பக்கம் திரும்பாமல் பார்த்துக்கணும். ஏற்கனவே வந்த பிரச்சனையால் அம்மா அக்கா அப்படின்னு எல்லாரும் அவ்வளோ மனசு வேதனைப்பட்டாங்க.
ஏன் நான் இனி படிக்கவே முடியாதோ அப்படின்னு கூட நான் நினச்சேன். ஆனால் எல்லாத்துலேருந்தும் என்னை நல்லபடியாக பார்த்துக்கிட்டீங்க. இனியும் எந்த பிரச்சனையும் வராமல் நீங்கள் தான் மாமா பார்த்துக்கணும். எனக்கு வேறு யாரும் இல்லை மாமா. என் அப்பா இருந்திருந்தா கூட இவ்வளோ நல்லபடியாக என்னை பார்த்துக்க மாட்டாங்க. நீங்களும் அக்காவும் மட்டும்தான் எல்லா பிரச்சனையிலும் எனக்கு உதவி செய்கிறீங்க அப்படின்னு எல்லா உண்மையவும் முத்துக்கிட்ட சொல்ல முத்துக்கு அவ்வளோ கோவம் வருது. அப்போ நான் நினச்ச மாதிரியே பாலலமா வேணும்னே என் ஃபோனை எடுத்து கொண்டு போய் சிட்டிக்கிட்ட கொடுத்துருக்காங்க. இந்த உண்மையெல்லாம் தெரிய போயிட்டு தான் பிரச்சனை வெளியில் வரக்கூடாதுன்னு பாரலமா இவ்வளோ வேலை செய்கிறாங்களா? சும்மா விடவே மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாமல் நீ படிப்பில் மட்டும்தான் கவனமாக இருக்கணும், நீ படித்து முன்னேறணும்னு உன் அக்கா தினமும் ஆசைப்பட்டுட்ருக்கா. உன் அம்மாவும் உன்னால தான் குடும்பம் நல்லபடியாக வரப்போகுதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி அங்கேருந்து சத்யாவை அனுப்பிடுறாரு. உடனே முத்து நடந்த எல்லாத்தையும் மீனா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. பாத்தியா மீனா, நீ தான் அந்த ரோஹிணி மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்த, பிரச்சனையெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த ரோஹிணி நாம் எல்லாரையுமே அவமானப்படுத்தணும், பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செஞ்சு அவங்கள பற்றின உண்மை வெளியில் வரவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு சத்யா காலேஜுக்கு போகலாமா வேண்டாமான்னு பயந்துட்டு இருக்கானா, அதுக்கு காரணமே இந்த பார்லலம்மா தானே. நான் இவங்களை சும்மா விட மாட்டேன். சிட்டியை பற்றி எல்லா உண்மையும் எனக்கு தெரிய வந்துருச்சு. நானே சிட்டியை பார்க்க போகிறேன். நல்லா வெளுத்து வாங்கி உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாமல் அம்மா முன்னாடி இந்த ரோகிணி யாருன்ற உண்மையவும் நான் இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிய வைக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்ல உடனே மீனாவும் நானும் வரேங்க, நீங்கள் தனியாக போனால் அந்த சிட்டி ஒன்றும் ரொம்ப நல்லவன் இல்லையே அப்படின்னு சொல்லும்போது நீ எங்கேயும் வர வேண்டாம், இங்கே சத்யா என் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கான், சத்யாவுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், நீ பொறுமையாக வீட்டில் இரு, வேறு ஏதாவது வேலை இருந்தால் பாரு, ஆனால் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்காம நான் வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிற இங்கே முத்து ரொம்பவே கோவமாக சிட்டியை பார்க்கறதுக்காக ஆஃபீஸ்க்கே கிளம்பி போயிடுறாரு. அங்கே சிட்டி வேற என்னெல்லாம் செய்யலான்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே முத்து வரதை பார்த்துட்டு இங்கே சிட்டி யோசிக்கிறாரு, எதுக்காக முத்து என்ன தேடி வந்திருக்கான், கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனை செய்யவா தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு சிட்டி அவரோட ஆளுங்களெல்லாம் கூப்பிட உடனே முத்து சொல்கிறாரு, உன் ஆளுங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு தேவையில்லாமல் பிரச்சனை செய்யணும்னு நினச்சா தனி ஆளாக நின்று வெளுத்து வாங்கிடுவேன் உன்னை. ஏன்னா உன் மேலே நான் அவ்வளோ கோவத்தில் இருக்கேன், உன் வழிக்கு நான் வரதில்லை. ஆனால் வேணும்னே என் குடும்பத்தையும் மீனா குடும்பத்தையும் அவமானப்படுத்துறதுக்கு என் ஃபோனை அந்த பார்லலம்மா மூலமாக தான் நீ எடுத்திருக்கேன்றது எனக்கு உண்மை எல்லாமே தெரிய வந்துருச்சு. அந்த வீடியோ வெளியில் வர காரணமாக இருந்தது நீதானும் எனக்கு தெரியும். அதனால தான் உன்னை பார்த்து பேசிட்டு போகலாமேன்னு வந்தேன். நீ பிரச்சனை செஞ்சா உன்னை விட அதிகமாக நான் பிரச்சனை செய்வேன் சிட்டி. நீ எங்களை எப்படியாவது போலீஸில் மாட்டி விடணும்னு நினப்ப, ஆனால் உன்னை பற்றின எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது. உண்மையை சொல்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்ல அதுக்குடனே சிட்டியும், நீ ரோகிணியை பற்றி கேள்வி கேட்கணுன்னா உன் வீட்டில் தானே அந்த ரோகிணி இருக்காங்க, அவங்க தானே மூத்த மருமக, அவங்கக்கிட்டேயே என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதானே, என்ன பக்கத்துக்காக எதுக்கு வந்திருக்க ரோகிணி என்கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க, மாதம் மாதம் வட்டி பணம் கொடுக்க வருவாங்க, அவ்வளவுதான் எனக்கு தெரியும். தேவையில்லாமல் இங்கே வந்து பிரச்சனை செய்யாத, முதல்ல நீ கிளம்பி போ அப்படின்னு சொல்கிறாங்க சிட்டி. உடனே முத்து ரொம்பவே கோவமா, ஆனால் நீ திருந்தவே மாட்ட, ஏற்கனவே நீ செஞ்ச பிரச்சனையால் எவ்வளவோ நாங்கள் அவமானப்பட்டு நின்னோம், ஆனால் மறுபடியும் மறுபடியும் சத்யாவுக்கு பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிற, எங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறல்ல, உன்னெல்லாம் நான் சும்மா விட்டுருக்கவே கூடாது. உன்கிட்ட கேள்வி கேட்டால் நீ பதில் பேசாமல் வெளியில் போன வர சொல்வியா, நீ யார் எங்களுக்கு பிரச்சனை செய்ய முதல்ல அப்படின்னு சொல்லி சிட்டியை மட்டும் இல்லாமல் அவர் கூட இருந்த ஆளுங்களையும் முத்து வெளுத்து வாங்குறாரு. அது மட்டும் இல்லாமல் சிட்டியை எல்லாரும் முன்னாடியும் பலார் பலார்னு வெளுத்து வாங்க. உடனே சிட்டி அழுதுகிட்டே, போதும் முத்து போதும், அந்த ரோகிணிக்காக நான் எதுக்கு அவமானப்பட்டு நிற்கணும், ரோஹிணிக்கு நான் உதவி செஞ்சதெல்லாம் உண்மைதான், அவங்க எனக்கும் உதவி செய்கிறதுக்காக தான் உன் ஃபோனை கொண்டு வந்து கொடுத்தாங்க. உன் மேலேயும் மீனாக்கா மேலேயும் அந்த சிட்டி அந்த சத்யா மேலேயும் இருந்த கோவத்தில் தான் நான் தேவையில்லாத ஒரு வேலையை செஞ்சிட்டேன். ஆமாம், நான் தான் தப்பு செஞ்சேன். எனக்கு துணையாக இருந்தது உங்கள் வீட்டு மூத்த மருமக ரோகிணி. என்ன நீ எப்படி கேள்வி கேட்குறியோ அதே மாதிரி அவங்களையும் நீ கேள்வி கேட்க வேண்டாமா அப்படின்னு சொல்கிறாரு சிட்டி. இதை பார்த்த முத்துவால் தாங்கிக்க முடியல. முதல்ல ரோகிணி யாரு என்ன ஏதுன்ற உண்மை உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேட்க, எனக்கு எதுவும் பெருசாக தெரியாது, உன் வீட்டில் இருக்க மூத்த மருமக ரோகிணி அவ்வளவுதான் தெரியும். ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிஏ தினேஷ்ன்ற ஒரு ஆள் எனக்கு தெரிய வந்தது. அந்த ஆள் வேற யாரும் இல்லை, ரோகிணி கிட்ட அப்பப்போ பணத்தை வாங்கிட்டு இருந்தவன். அந்த பிஏ தினேஷ் ரோகிணிக்கு நிறைய பிரச்சனை தந்துட்டு இருந்ததா சொல்லி பணம் கொடுத்து அவனை ஏதாவது செய்ய சொன்னாங்க. நானும் வெளுத்து வாங்கினேன். அப்போதான் பிஏ தினேஷ் மூலமாக ரோகிணியை பற்றின உண்மை எல்லாமே தெரிய வந்தது அப்படின்னு தனக்கு தெரிஞ்ச எல்லா உண்மையும் முத்துக்கிட்ட சிட்டி சொல்ல, இதை கேட்டு முத்து ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாரு. என்ன சொல்ற, பார்லலம்மாவுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கா அப்படின்னு கேட்க, ஆமாம் அந்த பிஏ தினேஷ் அப்படிதான் சொன்னான். ஏன் அந்த ரோஹிணிக்கு ஏற்கனவே ஒரு பையன் வேற இருக்கானா, எல்லாரும் பக்கத்து ஊரில் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன், அதுக்கு மேலே எனக்கு வேற எதுவும் தெரியாது. அந்த ரோகிணி உங்கள் குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருக்காங்க, அவங்கள கேள்வி கேட்காம என்ன வந்து வெளுத்து வாங்குறியே முத்து அப்படின்னு சொல்லி இங்கே உண்மையை சொல்லிடுறாரு சிட்டி. உடனே முத்துவும், இந்த உண்மையை என் அம்மா முன்னாடி வந்து உன்னால் சொல்ல முடியுமா, ஏன்னா நான் சொன்னால் அவங்க நம்ப மாட்டாங்க, ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு அவங்க சொல்கிற பொய்யெல்லாம் எங்கள் அம்மா நம்பிட்டு இருக்காங்க. நீ வீட்டுக்கு வரணும், ரோகிணியை கேள்வி கேட்கணும், உண்மை என்னன்னு எங்கள் அம்மாவுக்கு புரிய வைக்கணும். நீ வரலனாலும் நான் உன்னை கண்டிப்பாக கூட்டிகிட்டு போவேன். என் குடும்பத்துக்கு பிரச்சனை செய்யணும்னு நினச்ச உன்னை நான் எப்படி சும்மா விட முடியும் அப்படின்னு கேட்க, நீ என்னை மாட்டி விட்டுறாத, கண்டிப்பாக ரோஹிணியை பற்றின உண்மையை உன் வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே சொல்லிடுறேன் அப்படின்னு முத்து வெளுத்து வாங்கினதால வேற வழி இல்லாமல் ரோஹிணியை பற்றின உண்மையை எல்லாத்தையுமே சிட்டி சொன்னது மட்டும் இல்லாமல் முத்து கூப்பிட்டதால அங்கே விஜயாவோட வீட்டுக்கும் கிளம்பி போகிறாரு. இங்கே வந்து சிட்டி. இங்கே மனோஜ் பணத்துக்கு என்ன செய்ய அப்படின்னு வீட்டில் குழப்பமாக வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது ரோகிணி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. முத்துவும் மீனாவும் என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த சிட்டி இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கண்டிப்பாக என்னை பற்றின உண்மை என்றைக்கும் வெளியில் வராது அப்படின்ற மாதிரி சந்தோஷமாக இருக்க உடனே மனோஜ் கேட்குறாரு, என்ன ரோகிணி பார்லரில் இன்னைக்கு நல்ல வருமானமாக என்ன, ரொம்ப சந்தோஷமாக இருக்கியேன்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆமாம் என்ன மனோஜ் கண் கலங்கி உட்காந்துருக்கேன்னு கேட்கும்போது வேற ஒன்றும் இல்லை, அந்த சப்டீலர்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணுறாங்க, அவங்களுக்கு பொருளை வேற கொடுக்கணும், இல்லைன்னா பணத்தை திருப்பி தர சொல்கிறாங்க, என்ன செய்யனே தெரியல. ஓ மாமா கிட்ட பணத்தை கேட்டாலும் தரமாட்டாருன்னு நீ சொல்லிட்டியா? யார்கிட்ட கடன் வாங்குறது, எப்படி முப்பது லட்ச ரூபா பணத்தையும் கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியாம தான் ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன். கடையில் ஓனராக இருக்கிற என் அப்பா எல்லா ஸ்டாஃப் முன்னாடியும் என்னை கேள்வி கேட்டு அவமானப்படுத்துகிறாரு. நான் தான் அந்த கடையோட ஓனர் ஆகணும், அதுவும் சீக்கிரமாகவே ஆகணும், எனக்கு ஏதாவது உதவி செய் ரோகிணி அப்படின்னு இங்கே ரோகிணியும் மனோஜும் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்த முத்துவும் பார்லலமா வெளியில் வாங்க பார்லலமா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே வீட்டுக்குள்ளே வராரு. உடனே மீனா அங்கே வந்து வேண்டாங்க, பிரச்சனை எதுவும் வேண்டாம், நீங்கள் உண்மையை சொன்னாலும் அத்தை நம்ப மாட்டாங்க, ரோகிணிக்கு தானே சப்போர்ட் பண்ணுவாங்க, எதுக்குங்க நமக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி மீனா சொல்லிட்டு இருக்க உடனே இங்கே முத்து சொல்கிறாரு, நீ சும்மாரு மீனா, உண்மையை நான் சொன்னாதானே எங்கள் அம்மா நம்ப மாட்டாங்க, சொல்கிறவங்க சொன்னால் நம்பி தானே ஆகணும். இந்த மனோஜுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லை, ரோகிணி என்ன செய்கிறாங்க எது செய்கிறாங்கன்னு கண்டுக்காமல் இருக்க போய் அந்த ரோகிணி தேவையில்லாமல் உன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு பெரிய திட்டம்லாம் போட்டிருக்கா. ஏன் உன் தம்பி சத்யாவை மறுபடியும் போலீஸில் மாட்டி விடணும்னு பெரிய பெரிய திட்டம்லாம் போட்டுட்ருக்கா. இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா இந்த ரோகிணியை பற்றின உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்தே ஆகணும் அப்படின்னு முத்து சொல்ல, என்னங்க சொல்கிறீங்க, சத்யாவுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை செய்யணும்னு ரோகிணி நினைக்கிறாளா? இன்னைக்கு அந்த ரோகிணிக்கு இருக்குங்க அப்படின்னு மீனாவும் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு ரோகிணி மேலே ரொம்பவே கோவமா இருக்காங்க. அந்த சமயம் அங்கே வந்த அண்ணாமலை முத்துக்கிட்ட, என்னப்பா முத்து சாப்பிட்டுட்டியா, சவாரிக்கெலாம் போயிட்டு வந்துட்டியாப்பா, இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டியே அதான் கேட்குறேன்னு சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களாப்பா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைப்பா சாப்பிடணும், மீனா எல்லாரையும் கூப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, முதல்ல அந்த பார்லர் அம்மாவை வெளியில் வர சொல்லுங்கப்பா, அவங்க கிட்ட நான் கேட்க வேண்டிய கேள்வியும் நிறையா இருக்குது, அவங்க எனக்கு பதில் சொல்லலைன்னா அப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அந்த பார்லர் அம்மாவை அப்படின்னு முத்து ஆரம்பிக்கிறாரு. சாப்பிட்றதுக்காக மனோஜும் ரோகிணியும் வெளியில வரும்போது முத்து பேசிட்டு இருக்கிறதெல்லாம் ரோகிணி கேட்டுட்டு, என்ன முத்து உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் என் என்னையும் மனோஜும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பீங்களா, நாங்கள் தான் உங்கள் வழிக்கு வரதே இல்லையே, உங்களை பற்றியோ மீனாவை பற்றியோ நாங்கள் என்னைக்காவது தப்பாக பேசியிருக்கோமா, நீங்கள் மட்டும் எதுக்காக முத்து வீட்டுக்கு வந்த உடனே என்னை பற்றி தான் ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேள்வி கேட்க, போதும் பார்லம்மா, இதுக்கு மேலே ஏதாவது பேசுனீங்கன்னா அவ்வளவுதான், செய்கிறதெல்லாம் செஞ்சுக்கிட்டு வீட்டில் எல்லார்கிட்டையும் ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிச்சிட்டு இருக்க உங்களை எங்கள் அம்மா இத்தனை நாள் நம்பினதே பெருசு, எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் வீட்டுக்கு வந்திருக்கேன், தேவையில்லாமல் உங்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, நீங்கள் தான் மீனா குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்காகவும் உங்களை பற்றின உண்மை வெளியில் வரவே கூடாதுன்றதுக்காகவும் சிட்டி கூட சேர்ந்து நிறைய திட்டம்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்னு முத்து சொன்னதை கேட்ட உடனே, அப்போ சிட்டியால் உண்மையெல்லாம் முத்துவுக்கு தெரிஞ்சிருச்சா, எப்படி இந்த உண்மையை கண்டுபிடிச்சாரு அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க. அந்த சமயம் அங்கே வந்த விஜயா, என்னவா இவனுக்கு, இவனை ஒழுங்கா சாப்பிட்டுட்டு போய் ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்க, அதை விட்டுட்டு வீட்டுக்கு வந்த உடனே ஏதாவது பேச ஆரம்பிச்சிருவான், ரோகிணி வாமா சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிட உடனே மீனா சொல்கிறாங்க, சாப்பிட்றதா? அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். அதான் என் வீட்டுக்காரர் கேட்குற கேள்விக்கு முதல்ல இந்த ரோகிணியை பதில் சொல்ல சொல்லுங்க. அதுக்கப்புறமும் போய் சாப்பிடலாமா இல்லை உங்கள் மருமகளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலாமான்னு நீங்கள் முடிவெடுங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு மனோஜும், என்ன முத்து தான் தேவையில்லாமல் பேசுகிறானா, இந்த மீனாவை பார்த்தீங்களாமா எவ்வளோ திமிரு இருந்தால் ரோகிணி எப்படிலாம் பேசியிருப்பான்னுட்டு, நாங்கள் சாப்பிட போகிறோம் வா ரோகிணி, இவங்க பேசுறதெல்லாம் நான் ஒன்றும் கேட்க போகிறதில்ல, எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்கு ரோகிணி அப்படின்னு மனோஜ் சொல்ல, அந்த சமயம் முத்து கூட்டிகிட்டு வந்த இங்கே சிட்டியும் அண்ணாமலையோட வீட்டுக்குள்ளே வராரு. இந்த சிட்டியை பார்த்த உடனே திரு திருன்னு முழிக்கிற ரோகிணி பதில் பேசாம வசமா மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினைக்கிறாங்க. சிட்டியை பார்த்த விஜயா கேட்குறாங்க, ஆமா இவன் சிட்டி தானே, இவர் எதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு, என்ன இந்த முத்து தான் கூட்டிகிட்டு வந்தானா அப்படின்னு கேட்க, அதுக்கு மீனா சொல்கிறாங்க, நாங்கள் கூட்டிகிட்டு வந்தவங்களாவே இருந்தாலும் எதுக்காக வந்தாங்கன்ற உண்மை தெரியணும்ல. உங்கள் மருமக ரோகிணி சிட்டிக்கிட்ட நிறையா பணத்தெல்லாம் கடன் வாங்கியிருக்காங்க, அதை கொடுக்கறதுக்காக தான் அப்பப்போ போய் பார்த்தது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சிட்டி நிறையா உதவி செஞ்சுருக்காரு. ஏன் என் வீட்டுக்காரரோட ஃபோனை எடுத்தது கூட இந்த ரோகிணி தான். எடுத்தது மட்டும் இல்லாமல் என் தம்பியை பற்றி தேவையில்லாமல் எல்லாருக்கும் தெரிய வர்றதுக்கு காரணமாக இருந்ததும் இந்த ரோகிணி தான். இவ்வளோ பெரிய பிரச்சனையை செஞ்சுட்டு இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக இருந்த மாதிரி பேசு பேசுகிறாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்களே, நீங்கள் வேணால் இவங்களை நம்பலாம், சிட்டி சொல்கிற உண்மையெல்லாம் முதல்ல கேளுங்க அப்படின்னு மீனா ரொம்ப கோவமாக ரோகிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. வந்த சிட்டியும் தனக்கு தெரிஞ்ச உண்மையெல்லாம் சொல்கிறாரு. ரோகிணி, நான் இத்தனை நாள் உங்களுக்கு உதவி செஞ்சேன், ஆனாலும் உங்களுக்காக நான் அவமானப்பட்டு நிற்க முடியாது. முத்து வெளுத்து வாங்கிட்டாரு, என்னை போலீஸ்கிட்ட மாட்டி விட போறேன்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏற்கனவே கல்யாணமானவங்க தான், உங்களுக்கு ஏற்கனவே ஒரு பையன் இருக்கான்ற உண்மையை நான் முத்துக்கிட்ட சொல்லிட்டேன். அந்த தினேஷ் மூலமாக இந்த உண்மையெல்லாம் எனக்கு தெரியும் ரோகிணி அப்படின்னு தனக்கு தெரிஞ்ச உண்மையை விஜயா முன்னாடி சொல்ல, விஜயாவுக்கு இதெல்லாம் நம்புறதா, இந்த ரோகிணி இப்படி நம்ப வச்சு ஏமாத்திட்டாளா அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. உடனே அண்ணாமலை, என்ன முத்து சொல்கிறாரு இவரு, அப்போ ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கா, இந்த உண்மை எங்களுக்கெல்லாம் தெரியாதே, ஒருவேளை இந்த சிட்டி சொல்றது பொய்யா இருக்குமா முத்து அப்படின்னு அண்ணாமலை கேட்க, சிட்டி எதுக்குப்பா பொய் சொல்லணும், அவர் வசமா மாட்டிக்கிட்டாரு, ரோகிணியும் சிட்டியும் சேர்ந்து தானேப்பா திட்டம் போடுறாங்க, நம்ம வீட்டில் நடந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணமே இந்த ரோகிணி தான்ப்பா, இந்த பார்லமா நம்ம எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருக்காங்க, மனோஜை கல்யாணம் பண்ண நிறைய பொய் சொல்லியிருக்காங்க, அதில் ஒன்று தான்ப்பா இது, இவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் வேற இருக்கான் போல. அது மட்டும் இல்லை, இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்ச தினேஷுக்கு ரோகிணி உண்மை வெளியில வரக்கூடாதுன்றதுக்காக பணம்லாம் கொடுத்துட்ருக்காங்க. இப்படி நம்ம குடும்பத்தையும் ஏமாத்திட்டு இருந்த இந்த ரோகிணியை பற்றின உண்மை சிட்டி மூலமாக தான் எனக்கே தெரிய வந்தது அப்படின்ற உண்மையை எல்லாரும் முன்னாடியும் முத்து சொல்லிடுறாரு. இதை கேட்ட உடனே ரோகிணி அழுதுகிட்டே விஜயாவையும் மனோஜையும் பார்க்க மனோஜ் கோவமாக முறைக்கிறாரு. உடனே மீனா சொல்கிறாங்க, ரோகிணி ஏன் குடும்பத்தை அவமானப்படுத்தின நீங்கள் உங்களை பற்றின உண்மையெல்லாம் தெரிஞ்ச உடனே பதில் பேசாமல் நிற்கிறீங்க, பேசுங்க ரோகிணி, உண்மையை நீங்களே சொல்லுங்க, இல்லை உங்களை சும்மா விட மாட்டேன். என் தம்பி உங்களுக்கு அப்படி என்ன செஞ்சிட்டான்? அவன் காலேஜ் போய் படிக்கக்கூடாதுன்றதுக்காக என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சுருக்கீங்க, உங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு விஜயா முன்னாடியே இங்கே ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க மீனா. அவமானப்பட்டு நிற்கிற ரோகிணி சிட்டி சொன்னது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாங்க. இங்கே சிட்டி மூலமாக உண்மை எல்லாமே தெரிய வந்ததால் விஜயா, அண்ணாமலை, மனோஜனு எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. மீனாவும் முத்துவும் ரோகிணியை எல்லாரும் முன்னாடி வசமாக மாட்டி விட்டது மட்டும் இல்லாமல் இனி ரோகிணியால் நம்ம குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக தப்பு செஞ்ச ரோகிணியை எல்லாரும் முன்னாடியும் வெளுத்து வாங்கி அவமானப்படுத்துகிறாங்க. ரோகிணி எதுவுமே பதில் பேச முடியாமல் எல்லாரும் முன்னாடியும் மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க. இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கனே தெரியாமல் ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறாங்க ரோகிணி.